Hi hello friends, welcome to Kodak cooking. குழந்தைங்களுக்கு ஐக்கியூ அதிகமாகணும், ஞாபக சக்தி அதிகமாகணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த வல்லாரையை மறக்காமல் வீக்லி ஒன்ஸாவது குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த வல்லாரை கடையல் வாரம் ஒரு முறை சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு மறதியே இருக்காது. உடம்புக்கும் ரொம்ப குளிர்ச்சி. இந்த வெயிலுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ப்ளீஸ். இது மாதிரி வல்லாரை கட்டு நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தாலும் வீட்டில் வளர்த்தினாலும் தவறாமல் செய்யுங்க. இந்த தண்டு பகுதியை நீக்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வல்லாரை பார்க்குறதுக்கு காயின் ஷேப்பில் ரொம்பவே அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம பிரெயினோட ஷேப் மாதிரியே இருக்கும். இது மண் இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் 50 கிராம் துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். இது நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப்புக்கு 3 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே வெட்டி வச்சிருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூடவே 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. 2 தக்காளியை இது மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பருப்பு நல்லா வெந்து வரும். ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு குக்கர் மூடி வச்சுட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு கடாய் எடுத்துட்டு நம்ம வேக வச்ச பருப்பை அப்படியே சேர்த்துக்கோங்க. கூடவே கழுவி வச்சிருக்க வல்லாரையை கட் பண்ணிட்டு இது மாதிரி சேர்த்துக்கோங்க. மற்ற கீரை மாதிரி இல்லாமல் வல்லாரைக்கீரை வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். கீரையை நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இந்த பச்சை நிறம் மாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். நம்ம உப்பு சேர்க்கும் போது கூடவே ஒரு ஸ்பூன் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அந்த பச்சை நிறம் அப்படியே மாறாமல் இருக்கும். கீரையை மூடி வச்சும் வேக விடாதீங்க. இப்போ தேவையான தண்ணி சேர்த்துட்டு கீரையை இது கூட நல்லா வேக விடுங்க. இப்போ இந்த கீரைக்கு தாளிப்பு ரெடி பண்ணலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துட்டு ஒரு பழமிளகா கிள்ளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த கீரை கூட சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த கீரையை மண் சட்டியில் செஞ்சுருக்கனால அப்படியே நான் கடைஞ்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் வேறு பாத்திரத்தில் செஞ்சுருக்கீங்கன்னா கூட இது மாதிரி மண் சட்டியில் போட்டுட்டு கடைஞ்சி எடுக்கும்போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தில் இந்த வல்லாரைக்கீரை கடையில் ஊற்றிட்டு நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ஐக்யூ கீரை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.